Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
சார், lokesh ஓட இயக்கமே வந்து ஒரு சுறுசுறுப்பாக எப்பயுமே வந்து மக்களை வந்து ஒரு எனர்ஜி எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்கோம் அந்த த்ரீ ஹவர்ஸ் வந்து. ஆனால் இந்த படம் ஸ்க்ரீன் பிளேலேயே வந்து அவர் சொதப்பிட்டார். இதுதான் அவரோட ஒஸ்ட் ஸ்க்ரீன் பிளேன்னு நிறைய பேர் சொல்கிறதுக்கு காரணம் என்னவா சார் அமைஞ்சிச்சு?
இல்லை, நான் அந்த படத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த படத்தில் இந்த நாகார்ஜுனா, உபேந்திரா, இந்த மாதிரி அமீர் கான், இந்த மாதிரி பேன் இண்டியா கான்செப்டில் வந்து இந்த வெவ்வேறு லாங்குவேஜிலிருந்து ஆட்களை கொண்டாந்தது தான் முதல் மைனஸ்ன்னு நான் நினைக்கிறேன். பொதுவாகவே சினிமா குறித்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நீங்கள் தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவில் பார்த்தீங்கன்னா பாடல் காட்சிகளும் சண்டை காட்சிகளும் தவிர்க்க முடியாத அம்சம். நீங்கள் ப படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டப்புன்னு ஒரு பாட்டு வந்துடாது, டப்புன்னு ஒரு ஃபைட்டு வந்துடாது, அதுக்கு ஒரு லீடு ஒன்று வைப்பாங்க. புரியுதா இல்லையா? இப்போ ஒரு பாடல் காட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு அழகான பொண்ணு அப்படி நடந்து போகும், ஹீரோ பார்ப்பார், ஜொல்லு விடுவார். அதுக்கப்புறம் இமேஜினேஷன்லேயே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு காதல் வந்து ஒரு பாட்டு நடக்கும். அப்போ அந்த பாடலுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு லீடு சீனுன்னு இருக்கும். அதே மாதிரி ஒரு ஃபைட் சீன் அப்படின்னா டப்புன்னு ஒரு ஃபைட் நடக்காது. திடீர்னு ஒருத்தனை போட்டு அடிக்க முடியுமா? அப்போ அவன் பைத்தியம் ஆயிடுவான். அப்போ அந்த வில்லன் வந்து ஒரு தப்பு பண்ணணும். அந்த தப்புங்கிறது என்னவா இருக்கும்? தமிழ் சினிமாவில் அந்த வில்லன் கோஷ்டி என்ன பண்ணுவான், ஒரு சரக்கு அடிச்சுட்டு வம்பு வளர்ப்பானுங்க, இல்லை ஒரு ஹீரோயினை கையை பிடிச்சி இழுப்பான், இல்லை ஒரு வயசான அம்மா அவனை என்ன போகிற போக்கில் இடித்து தள்ளுவான். ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இவர் உள்ளே பூந்து அவனுங்களை பொல பொலன்னு பொழப்பார். ஸோ இந்த ஃபைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லீடு சீன் இருக்கும். ஸோ இப்போ மொத்தமாக நீங்கள் கதையை பார்க்கும்போது எந்த இடத்துலடா ஸ்க்ரீன் பிளே தொங்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடலுக்கான லீடு காட்சி, சண்டைக்கான லீடு காட்சிகளால் தான் இந்த கதையே வந்து டைலூட் ஆகிருக்கிறத நம்ம பார்ப்போம். கிட்டத்தட்ட அதே பிரச்சனை தான் coolie யில் நடந்தது. இப்போ நாகார்ஜுனான்னு ஒருத்தரை கொண்டு வராமல் நீங்கள் அங்கே வெறுமனே ஒரு வில்லனுக்கான ஆளாக ஒருத்தரை நீங்கள் போட்டு மன்சூர் அலிகானை போட்டிருந்தீங்கன்னா அந்த கேரக்டருக்கு நீங்கள் ஒரு பெரிய பில்டப்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. அவன் ஒரு வில்லன், இவருக்கு தெரியும் போது நேராக போட்டு மிதி மிதி மிதிக்க போறாரு, அவ்வளவுதான். ஆனால் இது நாகார்ஜுனாவை போட்டதுனால என்னாச்சு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு பில்டப் கொடுக்குற ஒரு சூழல் வந்ததுனால அங்கங்கே பார்த்தீங்கன்னா நிறைய காட்சிகள் வந்து தேவையற்ற காட்சிகள் உள்ள வந்து அப்படி திணிக்கப்பட்டது. அப்புறம் அமீர்கான் அமீர்கான் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாலே படம் முடிஞ்சிருச்சு. என்றைக்கு எப்பயுமே இங்கே கமர்ஷியல் சினிமாங்கிறது வில்லன் வர்சஸ் ஹீரோ. அப்போ இதில் யாரோ ஒருத்தர் தோப்பாங்க, யாரோ ஒருத்தர் ஜெயிப்பாங்க, பெரும்பாலும் ஹீரோ தான் ஜெயிப்பார். அப்போ வில்லனை எந்த இடத்துல வீழ்த்துறாங்களோ அந்த இடத்துல படம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கதையை இவங்க எடுத்துகிட்டு வர்றாங்க. இதில் பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, நாகார்ஜுனா வந்து வில்லன், அவர் வந்து மிகப்பெரிய தவறு செஞ்சிருக்காரு அப்படின்னா அவரே நீங்கள் கொன்னுட்டீங்க, ஒரு பெரிய தண்டனை கொடுத்துட்டீங்க. அப்போ இவருடைய பாஸ் தான் அமீர் கான், அப்போ அவருக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கணும்? ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் அவர் கூட உட்காந்து பீடி குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆ கியானாமே பீடியே அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு அதாவது கேட்டா நம்ம அக்யூஸ் நம்பர் டூக்கு வந்து ஒரு பெரிய தண்டனையை கொடுத்துட்டீங்க, அக்யூஸ் நம்பர் ஒன்றுக்கு வந்து எந்த தண்டனையும் இல்லாமல் உட்காந்து பீடி குடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே காரணம் என்னன்னா இந்த ஆர்டிஸ்டுகளுக்காக பண்ணப்பட்ட காட்சிகள். அங்கே தான் அந்த திரைக்கதை வந்து பலவீனமானதாக நான் நினைக்கிறேன்.
படத்துல நிறைய மிஸ் டிசாஸ்டர் நிறைய இது பண்ணப்பட்டது. இதற்கான முக்கிய காரணம் என்னவா சார் பார்க்கப்படும்?
இல்லை, என்ன காரணம் அப்படின்னா, இப்போ lokesh kanagaraj அவருடைய திரை வாழ்க்கை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து வெற்றி தான், அவர் இது வரைக்கும் தோல்வியே கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா rajini யை வச்சு அவர் படம் இயக்குறாரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நாலு படம் பண்ண ஒரு இயக்குனருக்கு rajini யை வச்சு இயக்குகிற வாய்ப்பு அப்படிங்கிறது அவர் கனவுலை நினச்சி பார்க்க முடியாத ஒரு வாய்ப்பு அது. ஸோ அப்படி ஒரு காம்பினேஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா இயல்பாகவே வந்து ஒரு சின்ன பயம் இருக்கும். இதுக்கு ஒரு எளிய உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு வாய்க்காலுக்கு குறுக்க வந்து ஒரு ஒத்த கம்பு இருக்குன்னு வச்சுங்களேன். நீங்கள் நார்மலாக கடக்கணும்னு நினச்சிங்கன்னா சரக்குன்னு கடந்து போயிடலாம். ஆனால் நம்ம கீழேயே விழுந்துடக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப கவனத்தோடு போகும்போது பார்த்தீங்கன்னா டப்புன்னு கீழே விழுந்துருவோம். அந்த அதீத கவனமே சில நேரங்களில் ஆபத்தில் முடியும். கிட்டத்தட்ட நான் எனக்கு தோணுன விஷயம் அதுதான். ஏன்னாப்ப திடீர்னு rajini யை வச்சு படம் பண்ணுற வாய்ப்பு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, பொதுவாகவே இங்கே ஒரு போக்கு இருக்குது. ஒரு வளரும் இயக்குனர் அல்லது பார்த்தீங்கன்னா இப்போ அவர்கிட்ட இருக்கிற அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்களும் இவருடைய சமகால தோழர்கள், சம வயது உடையவர்கள் அப்படின்னா ஒரு டிஸ்கஷனில் உட்காரும் போது அல்லது இவங்க வந்து ஒரு லைன் சொல்லும் போது நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த கருத்தை வந்து இவங்ககிட்டேருந்து வரணும். சார் இது நல்லா இல்லை, இது ரொம்ப மொக்கையாக இருக்குது, இதை மாற்றலாம், இப்படி மாற்றலாம், அப்படி மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து முன் வைப்பாங்க. அதே நேரம் இவர் தொடர்ந்து வெற்றி கொடுத்து ஒரு பெரிய இயக்குனராக வந்து அப்படி கொண்டாடப்படும் போது கீழே இருக்கிறவங்க வந்து அந்த கருத்து சொல்கிறதுக்கே யோசிப்பாங்க. ஏன்னா நம்ம சொன்னோம்னா இவர் நம்மளை வேலையை விட்டு அமிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கருத்து சொன்னாலும் அதை எடுத்துக்கிற அளவுக்கு இவங்க இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏய் நான் நாலு வெற்றி கொடுத்துருக்கேன் எனக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா யார்கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஃபீட்பேக் வராது. ஸோ இந்த மாதிரியான கோளாறுகள்லாம் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கதையை வந்து கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு இயக்குனரிடமோ அல்லது ஒரு திரையுலக அனுபவம் கொண்டவரிடமோ அவர் ஷேர் பண்ணியிருந்தார் அப்படின்னா ஒரு பெட்டரான அவுட்புட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பட் எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா இந்த கதையை வந்து rajini ஓகே பண்ணதுக்கு என்ன காரணம்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா rajini யே சொல்கிறாரு, இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ஷேட் இருக்கிற ஒரு கதை சொன்னார், அது வந்து எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு தான் இந்த கதையை நான் செலக்ட் பண்ணேன் அப்படிங்கிறாரு. இங்கே ஓகே தான், ஆனால் அதனுடைய பேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் சுடுகாடு.
அப்படிதான் நம்ம அந்த வார்த்தையில் சொல்லணும். அதை வந்து ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாரு, அதை வந்து ஒரு வில்லன் பயன்படுத்துகிறான். ஒரு கட்டத்தில் அவர்களாலேயே அந்த நண்பர் கொல்லப்படுறாரு. ஸோ இதான விஷயம். அதனால தான் இவர் கிளம்பி இங்கேயே போகிறாரு. இப்போ முதல் கேள்வி என்னன்னா, இந்த மொபைல் சுடுகாடுக்கான அவசியமும் தேவையும் என்ன? என்ன இந்த கேள்வியை நீங்கள் கேட்டிருந்தாலே இது வந்து ஒரு பெரிய வலு இல்லாத ஒரு சப்ஜெக்ட்டுங்கிறத நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். அந்த rajiniயே எந்த அடிப்படையில் அதை அக்செப்ட் பண்ணாருங்கிறது தான் தெரியல.
ஓகே சார், இப்போ முக்கியமாக வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு போக்கு முற்போ அது என்ன சொல்கிறா சண்டை போக்குன்னே சொல்லலாம். இரண்டு ரசிகர்களுக்கும் இடையே சேர்ந்து ஒரு ரசிகர் படத்தை தரமட்டமாக்குவதும் இல்லை ஒரு பட படத்தை வந்து வெற்றியடைய செய்வதும் ரெண்டு ரசிகர்களுக்குள்ளே தான் இப்போ போட்டியே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த படத்தில் நிறையா இது நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. vijay ரசிகர்கள் சொல்கிறாங்க படம் நல்லா இல்லைன்ற ஒரு சைடும், இன்னொரு rajini ரசிகர்கள் வந்து vijay ரசிகர்களை அடிக்க அடிக்கிற காட்சியும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இது தமிழ் சினிமாவுக்கு எவ்வளோ பெரிய கேடு சார்?
தமிழ் சினிமாக்கள் அந்த சமூகத்துக்கே பெரிய கேடு. இவர்கள் எல்லாமே சமூக விரோதிகள். அதனால தான் நான் தொடர்ந்து சொல்கிறேன், இந்த ரசிகர்களை முட்டாள் ரசிகன் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு காரணமே என்னன்னா, அவனுக்கு அறிவு இருந்துச்சுன்னா இதை செய்யவே மாட்டான். அவனுக்கு அறிவு இல்லைங்கிறதுனால தான் இந்த மாதிரி செய்கிறான். பொதுவாகவே இது வந்து ஒரு சுதந்திர நாடு, எல்லாருக்கும் எல்லார் பற்றியும் கருத்து சொல்கிற ஒரு உரிமை இருக்குது, ரைட்டா? இப்போ இந்த லியோ படத்தை எடுத்துக்குவோம். rajini ரசிகர்கள் அந்த படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அந்த உரிமை அவங்களுக்கு இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவனுடைய ரசனையினுடைய அடிப்படையில் அவனுக்கு அது நல்லா தெரிஞ்சிருக்கு, தப்பு கிடையாது. அதே இது இன்னொருத்தனுக்கு அந்த படம் நல்லா இல்லாமல் தோணுச்சுன்னா அதை நல்லா இல்லைன்னு சொல்கிற உரிமை அவனுக்கு இருக்கா இல்லையா? என்ன அதுக்கடுத்து உன் கருத்து என் வாயில எப்படி நீ எதிர்பார்க்கலாம்? புரியுதா இல்லையா? என் வாயிலிருந்து வருவது என்னுடைய கருத்தாக தானே இருக்க முடியும். உன் வாயிலிருந்து வர்றது உன்னுடைய கருத்தா இருக்கணும். ஆனால் இங்கே உள்ள இந்த முட்டாள் கூட்டம் என்ன நினைக்குது அப்படின்னா, அவன் நினைக்கிறத நாம் பேசணுங்கிறான். புரியுதா இல்லையா? ஒரு அதாவது vijay ரசிகன் சொல்கிற கருத்து rajini ரசிகனுடைய கருத்தா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறான். ஸோ இந்த அடிப்படை புரிதலும் அறிவும் இல்லாததுனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்குது. இன்னொரு விஷயம், நீங்க கேட்ட மாதிரி சமூக ஊடகங்கள்ல இந்த பெரிய படங்களை காலி பண்ணுகிற முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. Not only cinema நடிகர்களுடைய ரசிகர்கள். நீங்க ரொம்ப நுணுக்கமாக கவனிச்சிங்கன்னா இப்போ இந்த coolie படத்துக்கு வந்து நெகட்டிவ் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சது vijay ரசிகர்கள் மட்டும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, vijay ரசிகர்களுடைய எண்ணிக்கையை ஒரு பக்கம் வச்சுங்க, இந்த பக்கம் அந்த படத்தை கொண்டாடுகிற rajini ரசிகர்களுடைய எண்ணிக்கை, vijay ரசிகர்களுக்கு எதிராக இயங்குகிற ajith ரசிகர்களுடைய எண்ணிக்கை, ரைட்டா? இந்த மாதிரி மற்ற நடிகர்களுடைய ரசிகர்களுடைய எண்ணிக்கையெல்லாம் சேர்த்தீங்க அப்படின்னா vijay ரசிகர்களுடைய எண்ணிக்கை குறைவு தான். அப்போ என் கேள்வி என்னன்னா, ஒரு குறைவான ஒரு மைனாரிட்டி கூட்டத்தால் ஒரு coolie படத்தை காலி பண்ண முடியுமா? முடியாது. அப்ப இந்த vijay ரசிகர்களுடைய தாக்குதலோட இன்னும் சிலரும் அது உள்ளார இருக்காங்க. அது யாருன்னா காமன் ஆடியன்ஸ். அவனுக்கு வந்து எந்த மோட்டிவுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா அது ஒரு பேசிக் உளவியல் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ரவுடி ஒருத்தனை நாலு பேர் அடிக்கும் போது இவனும் பார்த்தீங்கன்னா அப்படி மறைஞ்சு நின்னு ஒரு கல்லை விட்டு அடிச்சுட்டு நானும் அவரை அடிச்சிட்டேன் பாத்தியா அப்படின்னு ஒரு குரூர திருப்தி அடைவான் தெரியுமா? அந்த மனநிலை சோசியல் மீடியாவில் இருக்கிற பல பேருக்கு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கூலியை பற்றி ஒருத்தன் கண்ணா பின்னான்னு கமெண்ட்ஸை போட்டுருவான். இப்போ அந்த coolie படம் வந்து படம் ஃப்ளாப்புன்னு வச்சுங்க ஒரு பேச்சுக்கு, உடனே இவன் பார்த்தியா நான் போட்ட கமெண்ட்ல தான் படமே ஃப்ளாப்புன்னு அவன் சந்தோஷப்பட்டுக்குவான். ஸோ இந்த ம மனநிலை உள்ள ஒரு கூட்டமும் பேரலாக அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நான் இந்த கூலிக்கை வச்சு சொல்லலை. இப்போ நீங்கள் சமீபத்தில் பாருங்கள், இந்தியன் டூ அந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த அளவுக்கு கேவலப்படுத்துகிற அளவுக்கு அது ஒரு மோசமான படம்லாம் கிடையாது. சங்கருடைய முந்தைய படங்கள் போல் இல்லை. அதே நேரம் அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தியை இந்த சமூகத்துக்கு எடுத்துகிட்டு வந்தது. ஆனால் அந்த படத்தை பார்த்தா ஏதோ ஒரு கேவலமான படத்தை எடுத்த மாதிரி போட்டு அடி அடின்னு அடித்தாங்க. அதுக்கப்புறம் கேம் சேஞ்சர்னு ஒரு படம், அப்புறம் தக் லைஃப், அப்புறம் கங்குவா. இதில் சில படங்கள் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவதற்கான அந்த விஷயங்கள் வேணால் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கூடி கும்மி அடிக்கிற அளவுக்கு அது ஒரு மோசமான கண்டென்ட் கிடையாது. இங்கே என்ன நடக்குதுன்னா பெரிய படங்களை அந்த முதல் காட்சி முடிவதற்குள்ளாகவே நெகட்டிவ் கமெண்ட்டை போட்டு தியேட்டருக்கு வர்ற மக்களை வந்து அப்படி தடுக்கிற ஒரு போக்குங்கிறது இங்கே நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட கூலிக்கும் அதுதான் நடந்தது. நீங்கள் ரொம்ப யோசிச்சு பார்த்தீங்கன்னா coolie படத்தினுடைய முதல் காட்சி தொடங்கி படம் ஓடிக்கிட்டு இருக்கும் போதே இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு படத்தை பாரு, உனக்கு பிடிக்கல அப்படின்னா நீ வெளியில வந்து அந்த படத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணு, அதுக்கு உனக்கு உரிமை இருக்குது. இன்னொன்று, ஒரு படத்தை இப்போ நம்மை போன்ற விமர்சகர்கள் மட்டும்தான் விமர்சனம் பண்ணணும்னு எந்த சட்டமும் இல்லை. நீ இரநூறுவா கொடுத்த படம் பார்த்துருக்க, உனக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறத நீ தாராளமாக சொல்லலாம். ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னே என்ன பண்ணுவோம், ஒரு படத்தை பார்ப்போம், நம்ம நண்பர்களுக்குள்ளே ஷேர் பண்ணிக்குவோம், இது நல்லா இருக்கு இது நல்லா இல்லை அப்படின்ட்டு. ஸோ இவர்களுடைய கருத்து அப்படிங்கிறது ஒரு நாலு சுவத்துக்குள்ளேயே அடங்கி போயிடும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சோசியல் மீடியான்னு வந்து அது மக்களுக்கான ஊடகமாக மக்கள் கையில் இருக்கும்போது அதே கருத்தை அவன் இன்னைக்கு பொது வெளியில் பேசுகிறான். அது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். ஆனால் என்னன்னா ஒரு முழு படத்தை பார்த்துட்டு தானே நீங்கள் சொல்லணும். அது சொல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ரீலை பார்த்துட்டு டைட்டிலை பார்த்துட்டு சென்சார் சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டுலாம் விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறது சரியான விஷயம் இல்லை.
ஓகே.